பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையில் வராது. இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என சொல்ல முடியாது. ஏனெனில் இறையாட்சி உங்கள் நடுவேயே செயல்படுகிறது. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மெசியாவின் தலைமையில் ஆட்சி அமையும் என்று எதிர்பார்த்திருந்த பரிசேயர் கூட்டத்தின் நடுவிலே அவர்களுடைய எண்ணங்களுக்கு இயேசு சாட்டையடி கொடுக்கிறார். இன்றைய காலகட்டத்திலே ஆட்சி அமைப்பதும் ஆட்சியை கலைப்பதும் வழக்கமாகிவிட்டது. வருகின்ற தேர்தலில் எப்பாடுபட்டாவது ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என்பது ஒரு கட்சியின் கொள்கையாகவும், அதை எப்படியாவது கவிழ்த்துவிட வேண்டும் என்பது எதிர்க்கட்சியின் கொள்கையாகவும் இருக்கிறது. இவர்களை பற்றித்தான் இயேசு அன்றே சொல்லிவிட்டார். ஏதோ அங்கே அதோ இங்கே என்பார்கள், ஆனால் நீங்கள் போக வேண்டாம், அவர்களை பின்தொடரவும் வேண்டாம். இறைவனது அரசு, இறையாட்சி என்பது மனிதர்கள் மத்தியில் மலர வேண்டிய மொட்டு, மனித மனங்களில் தவள வேண்டிய குழந்தை உள்ளமே. அதை நாம் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளமே பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம். இறையாட்சி என்பது அன்று இயேசு அமைத்த ஆட்சி என்று கூறலாம். அந்த ஆட்சிக்கு இயேசுவே சொந்தக்காரர். அதிரடி படையல்ல அவரது ஆயுதம், மாறாக அன்பு பணியே. ஒடுக்குமுறை அல்ல இயேசுவின் குறிக்கோள், மாறாக ஓங்கும் குரல். அடக்குமுறை பாதை அல்ல அவரது இலட்சியம், மாறாக விடுதலை அளிக்கும் புரட்சி பாதை. இன்று இறையாட்சியின் மண்ணில் மலர வேண்டுமெனில் இயேசுவின் மதிப்பீடுகள் மனித மனங்களில் விளைவிக்கப்படல் வேண்டும். அன்பு, நீதி, நேர்மை, புரட்சி, விடுதலை, எழுச்சி போன்ற இயேசுவின் சிந்தனை முறைகள் சீரிய முறையில் வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். அப்போது இங்கே இறையாட்சி நிலவும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, ஜேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.